தம்பி, நான் ஒரு வீடு பார்த்துட்டு இருக்கேன். ஒரு அழகா ரெண்டு வீடு பார்த்துட்டு இருக்கேன். இந்த ரெண்டு வீடுல இந்த வீடு இருக்கா தம்பி?
சரிங்கண்ணே. நான் அந்த வீடு முடிஞ்சதுண்ணே, இந்த வீடு இருக்குங்கண்ணா. அந்த வீடு வேணால் போய் பாருங்க.
ஓகே மக்களே, உங்களுக்காக தான் தேடி தேடி அலைஞ்சு ஒரு வீடு பார்த்துட்டு வந்திருக்குங்க. இந்த வீடு இருக்கா, வாங்க இந்த வீட்டோட ஃபுல் டீடைல்ஸ் பார்த்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா 1550 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு டபுள் பெட்ரூம் வீடு தாங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு வீடுனா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து சுத்தி இடம் இருக்கணும், உங்களுக்கு வந்து ஒரு கார்டன் ஏரியா மாதிரி வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான இடம் தாங்க. ஏன்னா நிறைய இடத்துல வீடு ஃபுல்லாவே கட்டிடுவாங்க. ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் 1000 ஸ்கொயர் ஃபீட்னா என்ட்ரன்ஸ் ஃபுல்லாவே வீடா தான் இருக்கும், எங்கேயுமே வந்து லேண்ட் இருக்காதுங்க. ஆனா இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு சேலஞ்சிங்கா சூப்பரா இந்த வந்து பில்டர் பண்ணிருக்காருங்க. ஃப்ரண்ட்ல பாருங்க எவ்வளவு பெரிய கார் பார்க்கிங். இந்த கார் பார்க்கிங் வந்து ஒரு ஓப்பன் கார் பார்க்கிங். இங்க நீங்க ஒரு கார்டன் மாதிரி வச்சுக்கலாங்க. நல்ல ஒரு அழகான சைஸ் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 அடி உங்களுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் இருக்கு. இந்த லென்த் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15-16 அடி வருங்க. இங்கேயும் ஒரு கார்டன் செட்டப் மாதிரி அழகா வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியும் உங்களுக்கு வந்து இடம் கொடுத்திருக்காங்க. உள்ள போனீங்கன்னா உள்ளேயும் ஒரு கார் பார்க்கிங், இங்க ரெண்டு கார் பார்க்கிங் விட்டுக்கலாம், ஒரு 4-5 பைக் விட்டுக்கலாம். உள்ள ஒரு கார் விட்டுக்கலாம், இங்க ஒரு 2-3 வந்து பைக் விடலாங்க. அதுக்கேற்ற மாதிரி அழகாவே இருக்கு. எலிவேஷன் நல்லா ஒரு அழகான டிசைன்ல இருக்குங்க. இந்த வீட்டோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 crore and 10 lakhs சொல்றாங்க. 1550 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல உங்களுக்கு வந்து 1300 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் பண்ணிருக்காங்க. 2 பெட்ரூம் வெஸ்ட் ஃபேசிங்ல அமைச்சிருக்குங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீடைல் பார்த்துலாம். என்ட்ரன்ஸ் கேட்டே பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு கேட்டு, நல்ல ஹைட்டான கேட்டு, நல்ல ஸ்ட்ராங்கான கேட்டு. ஒரு எம்எஸ்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராட்ல உங்களுக்கு சூப்பரா பண்ணிருக்காங்க. உள்ள வந்தீங்கனாலும் ஒரு கார் பார்க்கிங் இருக்கு. இங்க படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து அழகா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன், உங்களுக்கு ஸ்டோரேஜ் யூனிட்லாம் இங்கேயே வச்சுக்கலாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மெயின் டோர். மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்ட் பார்த்த மாதிரி இருக்கு. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து செட் பேக்கும் கொடுத்துருக்கோம். ஒரு 3 ஃபீட்டுக்கு வந்து அழகா வந்து செட் பேக்கும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து உங்க ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய வந்து ஹால் தாங்க. மேல எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகா ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. இந்த சைட்ல ஒரு பெரிய ஜன்னல் இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 2 ஜன்னல் கொடுத்திருக்காங்க. எவ்வளவு பாக்குறதுக்கு ஒரு பிரமாதமாவும் அழகாவும் இருக்கு பாருங்க. இந்த சைட்ல ஒரு டிவி யூனிட் வந்துருங்க. டிவி யூனிட்டும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே செமி ஃபர்னிஷ் தான், உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணி தருவோம். பக்கத்து வீடு உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணிட்டு இருக்கோம். வேணா சாம்பிளுக்கு அதுவும் காட்டுற பாருங்க. நல்ல அழகான ஒரு எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு உங்க வீட்டை பொறுத்தவரைக்கும் ஒரு பல்பு கூட நீங்க ஃபிட் பண்ண தேவையில்லை, எல்லாமே ஃபிட் பண்ணியே வச்சிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 18ன்ற மாதிரி ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து அழகாவே இந்த பெட்ரூம் இருக்குங்க. எவ்வளவு லென்த்தியா இருக்கு பாருங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க, அழகா சூப்பரா இருக்கு. இதுல வந்து ஷெல்ஃப், லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுத்திருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்திருக்காங்க. ஒரு 5க்கு 7 சைஸ்ல வென்டிலேஷனோட அழகாவே இருக்குங்க. வாங்க போயிட்டு அடுத்தடுத்து பெட்ரூம்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோர் நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 13ன்ற மாதிரி நல்ல பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் பாக்கிறதுக்கு நல்லா வந்து அட்டகாசமா இருக்குங்க.
ஸோ அதுல இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் டோர், இங்க வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5க்கு 7ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் வென்டிலேஷனோட நல்லா அழகாவே இருக்குங்க. உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த கிச்சன். ஏன்னா கிச்சன் தான் ஒரு பெரிய பிளஸ்ங்க. சர்வீஸ் ஏரியாவும் கார்டனுக்கும் இப்படிதான் போகணும். கிச்சனோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 13 சைஸ்ல எல் டைப்ல கவுண்டர் டாப், ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் அழகாவே கொடுத்துருக்காங்க. வந்து கிச்சன் பாருங்க, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். ஃபுல்லாவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்ப ஃபர்னிஷிங் வேலை போயிட்டு இருக்குங்க. ஸோ ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்ப இருக்கிறதுக்கு ஒரு கார்டன் செட்டப் சொல்றது அது இதுதாங்க. சர்வீஸ் ஏரியா நல்லா அழகா கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு குட்டி தோட்டம் வச்சுக்கலாம், ஒரு கார்டன் வச்சுக்கிற மாதிரி ஒரு இடம் தாங்க. இப்ப பாருங்க, இங்க ஃபுல்லாவே கார்டன் வச்சுக்கலாம். அந்த அதுக்கு ஏத்த மாதிரி இந்த சைடுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 அடி வருங்க. 10க்கு இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 18 அடி வருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார்டன் ஏரியா தான் நீங்க வந்து வச்சுக்கலாம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கார்டன் ஏரியாவோட உங்களுக்கு வந்து வீடு வேணும், வீடுனா சுத்தி செடி வச்சுக்கணும் அது மாதிரிலாம் நினைக்கிறீங்க. இங்க உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா தக்காளி, வெண்டைக்காய் எது போட்டாலும் இங்க சூப்பரா முளைக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணிக்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் தெரிய வராதுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்கிரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. எங்க எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு முடிஞ்ச வீடுன்னு சொன்னாங்கல்ல, அதுல உங்களுக்கு இன்டீரியர் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு சூப்பரா வந்து இதே மாதிரி தான் உங்களுக்கு இன்டீரியர் பண்ணி அழகா பக்காவா கொடுத்துருவாங்க. ஸோ இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி யூ, பாய்.